நல்லா ஒரு காமெடியான படம், நல்லா என்டர்டைன்மெண்ட். இமான் பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாமே நல்லா சூப்பராக கொடுத்துறாரு. ரொமான்ஸ் சீன் வந்து சந்தானுக்கு புதுசு புது படம் இது, முதல் படம் ரொமான்ஸில் நடிக்கிறாரு. வேறு லெவல் நல்லா ரொமான்ஸ் பண்ணியிருந்தார். சந்தானம் வந்து ஒரு பெரிய ஸ்டார் ஆகணும். ஏன்னா காமெடியிலலாம் அடுத்த ஸ்டெப்பு ஹீரோ. இவர் காமெடியிலேருந்து அடுத்த ஹீரோ ஆனால் தான் மீதி பேர்லாம் வந்து நடிப்பாங்க. இல்லை இருக்கிறவங்களாம் எல்லாம் ஒரே ஆளே வச்சு நடிக்காம பரவாயில்ல, சந்தானத்துக்கு அடுத்த இது போகணும். ஏன்னா பரோட்டா சூரி அவர் எல்லாம் காமெடியிலே இருக்காங்க. அடுத்த அடுத்த லெவலுக்கு போனால் தான் அடுத்து இருக்கிறவங்க வருவாங்க. இவங்க அதே உட்காந்து இருந்தால் இது பண்ண முடியாது. எல்லாருமே சூப்பர் ஸ்டார் ஆகணும், எல்லாருமே தளபதி ஆகணும், எல்லாமே தலையாகணும். அதானே. கூல் சுரேஷ் நல்லா ஆக்டிங் பண்ணிக்கிறாரு, நல்லா வேறு லெவல் காம்போ நல்லா பண்ணியிருக்காரு அவரும்.
ஜிடி ரிட்டர்ன்ஸோட இந்த படம் நல்லா இருக்குன்றாங்க.
இது ஃபுல்லாக காமெடி தான், நல்லா இருக்குது. சந்தானம்லே காமெடி, காமெடினா சந்தானம். வேறு லெவல் படம் நல்லா இருக்குது. 10க்கு 10 நல்ல படம்.
எல்லாரும் கண்டிப்பா ஃபேமிலியோட.
ஃபேமிலியாக போகலாம், என்டர்டைன்மெண்ட்டாக. கடம் ஃபுல்லாக சேசு தான் இறந்துட்டார், ஒரே மன கஷ்டம் தான். பாவம், ரொம்ப நல்ல நடிகர். நிறைய அரசியல்வாதி கொள்ளடிக்கிறான், அவெல்லாம் வந்து நல்லா இருக்காங்க. சேசுக்கு வந்த ஓகே, thank you.